எனக்கு அன்பான முஸ்லிம் சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, யோவான் எழுதின சுவிசேஷத்துல, அதாவது இஞ்சில் அப்படிங்கிறது யோவான் சுவிசேஷத்துல இயேசு தன்னை தேவனுக்கு சமமாக நிறைய வசனங்களை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் யூதர்கள்ட்ட டைரக்டா இன்டராக்ட் பண்ணி அவங்க அவரோட எதிர்த்து மோதினதுனால அவங்கள்ட்ட தன்னை பத்தி நிறைய வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதனால யோவான் எழுதின சுவிசேஷம் இந்த நாலு சுவிசேஷங்கள்ல இயேசு தேவன் அப்படிங்கிறத, இயேசுவே தேவன் அப்படிங்கிறத குறித்த வசனங்கள்ல, அந்த சத்தியங்கள்ல, அந்த ரகசியங்கள்ல அது ஃபோர் ஃப்ரண்ட்ல இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், யோவான் தான், அப்போஸ்தலனாகிய யோவான் தான் பன்னெண்டு சீஷர்ல இயேசு நேசித்த மிகவும் அன்பான சீஷன். அதனால அவனுக்கு விசேஷமான வெளிப்பாடுகளை கொடுத்திருக்கிறாரு. அது நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டா இருக்குது. இயேசு தன்னை தேவனுக்கு சமமானவர் என்று வார்த்தைகள் மூலமாகவும் செயல்கள் மூலமாகவும் காண்பித்துள்ள யோவான் சுவிசேஷ பகுதிகள். யூதர்களிடம் தன்னை மேசியா என்றும் இஸ்ரவேலர்களின் தேவன் எனவும் இயேசு தெளிவாக காண்பித்துள்ளது யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மட்டும் காணப்படுகிறது. முகமதுடைய குர்ஆன் is equal to பொய், வஞ்சனை, ஏமாற்று. முஸ்லிம்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர், வஞ்சிக்கப்பட்டுள்ளனர். யோவான் சுவிசேஷம், இஞ்சில், குரான் மற்றும் இஸ்லாம் பொய் என்பதை அம்பலப்படுத்தும் ரகசியம். ஐ ஆம் என்பது பரலோக தேவனுடைய நாமம் என பழைய ஏற்பாட்டு வேதம் காண்பிக்கிறது. இயேசு தானே அந்த ஐ ஆம் என்ற தேவன் என்பதை யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தில் நேரடியாக வெளிப்படுத்தியுள்ளார். ஆம், இயேசுவே தேவன். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் மட்டும் இந்த வசனம் உள்ளது. ஐ ஆம்னு சொல்லி அவர் தன்னை தேவன்னு காண்பிச்சிருக்கிறாரு. யூதர்கள் அவர்கிட்ட கண்டெஸ்ட் பண்ணும்போது சொல்லியிருக்கிறாரு. யோவான் எட்டு ஐம்பத்தாறு, உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார். இப்போ அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயசாகலே, நீ பிதா இது தேவனை கண்டாயோ? அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயதாகவில்லையே, நீ ஆபிரகாமை கண்டாயோ என்றார்கள். இங்கதான் இயேசு தன்னை வெளிப்படுத்துறாரு. அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னவே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். தமிழ்ல பார்த்தா இருக்கிறேன் அப்படிங்கிறத, அங்க பழைய ஏற்பாட்டுல யாத்திராகமம் மூணாவது அதிகாரம் பதினாலு அந்த வசனம் பார்க்க போறோம். இருக்கிறேன் என்பது அவருடைய நாமம். இங்க இருக்கிறேங்கிறனால நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா கீழே இருக்கு இங்கிலீஷ்ல, Jesus said to them, most assuredly I say to you, before Abraham was, I am. That is the great I am, capital letter. இதை அப்படியே இங்க பாத்தீங்கன்னா எக்ஸோடஸ் த்ரீ ஃபோர்டீன்ல அவர் அங்க அதே வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் மோசேட்ட பேசும்போது பேசியிருக்கிறாரு. அதற்கு தேவன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லியிருக்கிறேன் என்பவர் சொல்லி சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருடைய சொல்வாயாக என்றார். இருக்கிறேன் என்பவர், அவர் பேரே இருக்கிறேன். And God said to Moses, I am who I am, capital letter. And he said, thus you shall say to the children of Israel, I am has sent me to you. I am has sent me to you. இருக்கிறேன், I am, இதான் அவருடைய நாமம். பாத்தீங்கன்னா அங்க இயேசு அதே தான் சொல்றாரு. I am, before Abraham was I am. So இயேசு இந்த வசனங்கள் வழியா தெளிவா அவர்தான் தேவன் காமிச்சிட்டாரு. இந்த யாத்திராகமம் மூணு பதினாலு கிமு ஆயிரத்தி நானூறு, அதாவது முகமது வர்றதுக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால மோசே கிட்ட தேவன் டைரக்டா முட்செடியிலிருந்து அவனுக்கிட்ட அப்பியர் ஆகும்போது பேசியிருக்கிறாரு. அது இயேசு சொல்றாரு, அந்த தேவனும் நானும் ஒண்ணுதாப்பான்னு சொல்றாரு. அப்போ எங்கேயாவது நம்ம டவுட் இருக்குன்னா இது ஃபர்ஸ்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா இங்க இங்க இயேசு தானே தேவன் வெளிப்படுத்திருக்கார். டைரக்ட் தானே தேவன், தேவனுக்கு சமமானவர் என இயேசு பல வசனங்களில் யோவான் எழுதிய சுவிசேஷம் வழியாக வெளிப்படுத்தியுள்ளார். யோவான் பதினாலு பதினைந்து இந்த வசனங்களை கொஞ்சம் குயிக்கா பார்க்கலாம். இயேசு வந்து நிறைய வசனங்களை வெளிப்படுத்தியிருக்காரு. நம்ம ஒரு பகுதி மட்டும் நம்ம பார்க்கலாம். யோவான் யோவான் பதினாலு பதினஞ்சு, நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். இவர் தான் கற்பனைகளை கொடுத்திருக்காரு. மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதினாறு வசனம் பத்து கற்பனைகள் இங்க கொடுத்திருக்காரு. பழைய கற்பனைகளை கேன்சல் பண்ணியிருக்காரு. மத்தேயு ஐந்து ஆறு ஏழு பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த பதினாறு வசனத்துல இவருடைய கற்பனைகளை கொடுத்துட்டு பத்தொன்பதாவது வசனத்துல சொல்றாரு, இந்த கற்பனையில சிறிதான ஒருத்த ஒன்றையும் யாராவது தப்பு தப்பா பிரசங்கம் பண்ணா பரலோகத்துல சிறியவன் அப்படின்ட்டாரு. இதை அப்படியே கை கொண்டு பிரசங்கம் பண்றவன் பெரியவன்ட்டாரு. அவருடைய கற்பனைகள் தான் இப்போ நமக்கு அப்ளிகபிள். அதை தெளிவா சொல்லிட்டாரு. தேவன் ஒருத்தர் தானே அதை தர முடியும். அதுக்கு பிறகு சப்சிக்வெண்டா சொல்றாரு, இருபத்தி ரெண்டுல இருந்து சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாட்டு பத்து கற்பனைகளையும் மோசே வழியா கொடுக்க கொடுத்த கட்டளைகளையும் இயேசு கேன்சல் பண்றாரு, ரிவைஸ் பண்றாரு. தேவன் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த அதிகாரம். இங்க சொல்றாரு கிளியரா, நீங்கள் என்னிடத்தில் அன்பா இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டு பத்து கற்பனைகள் இல்ல, என் கற்பனைகளை கை கொள்ளுங்கிறாரு. அப்போ இயேசுதான் தேவன் அப்படிங்கிறதுக்கு தெளிவா வார்த்தைகள் வந்திருக்கு. அடுத்து இருபத்தி மூணாவது வசனத்துல சொல்றாரு, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்வான். கற்பனையை இப்ப என்ன சொல்லிட்டாரு, வசனம்னு கொண்டு வந்துட்டாரு. அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம். அப்ப பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் வந்து, அதாவது பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியானவராக ஒரு மனுஷனுக்குள்ள வாசம் பண்ணணும்னா இயேசுவோட வசனத்தை பின்பற்றினாதான். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இயேசு பேசின வசனங்கள் அவ்வளோ அவ்வளவும் தேவனுடைய வசனங்கள். அப்போ ரொம்ப தெளிவா இருக்கு, அவர் இயேசுதான் பிதாவுடைய பார்க்கக்கூடிய ஒருவன். பிதாவாகிய தேவனை யாரும் பார்க்க முடியாது. இருக்கு யோவான் ஒன்று பதினேழு, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, குமார் பிதாவின் மடியில் இருக்கிற குமாரனை அவரை வெளிப்படுத்தினார். யாரும் பார்க்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. யோவான் ஆறு நாற்பத்தி ஆறுல சொல்றாரு, ஒருத்தரும் தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர ஒருவனும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். இயேசு ஒருத்தர் தான் பிதாவை பார்க்க முடியும், வேற யாரும் பார்க்க முடியாது. ரொம்ப கிளியர். யாத்ரா முப்பத்தி மூணு இருபதுல சொல்றாரு, மோசே நான் உமது மகிமையை காண வேண்டும் சொன்ன, நீ என் முகத்தை காண மாட்டாய், என்னை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்கக்கூடாது. இவ்வளவு தெளிவா இருக்கு. தேவன் வந்து இன்விசிபிள், அவரை பார்க்க முடியாது. இயேசு தான் தேவனுக்கு பார்க்கக்கூடியவர், வெறும் உருவம், விசிபிள் காட். நம்ம சரீரத்துல நம்மகிட்ட உயிர் இருக்கு, நம்மகிட்ட நம்மளுடைய பார்க்கக்கூடிய சரீரம் இயேசு, உயிர் இருக்கு தேவன். நம்ம சிந்திக்கிறோம், உள்ளுக்குள்ள நல்லா பேசுறோம், சத்தம்லாம் கேட்கு பரிசுத்தாவியானவர். நமது சரீரமே பிதா குமாரன் பரிசுத்தாவியானவருக்கு அடையாளம். நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ யோவான் பதினாலு இருபத்தி மூணுல போடுறாரு, என் வசனத்தை கை கொண்டா அவனோட வந்து நாங்க வாசம் பண்ணுவோம். பழைய ஏற்பாடு வசனம் இல்லை, இவர் தான் தேவன்கிறதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான அடையாளம். யோவான் பதினாலு இருபத்தி நாலு, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கை கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது. இயேசு சிலுவையில தான் ஜீவனை கொடுத்து உயிர் தெழுந்த பிறகு இயேசுவோட வசனம் தான் அப்சல்யூட். அதை மீறினா அவ்வளவுதான், தேவனை மீறுறான்னு அர்த்தம். கிளியரா இருக்கு. யோவான் பதினைந்து ஆறு, யோவான் பதினைந்து ஆறு, ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியை போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிறாரு. இயேசுவோட வசனத்தை கை கொள்ளணும்னா அவுட்டு. தேவன் ஒருவர் தான் இந்த மாதிரி வசனம் கொடுக்க முடியும். பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். இயேசுவோட அன்பில் நிலைத்திரா நிலைத்திருந்தா பிதாவுடைய அன்பில் நிலைத்திருக்கிறோம். யோவான் பதினைந்து பத்து, நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டதால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். மறுபடி மறுபடி இவர் தான் தேவன், இவரை தான் ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறத இயேசு தெளிவா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. யோவான் பதினைந்து பதினொன்று, என்னுடைய என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும் படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும் படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். அப்ப இயேசுவோட சந்தோஷங்கிறதான் தேவனுடைய சந்தோஷம். அது நிலைத்திருக்கணும்னா இயேசுவோட கற்பனைகளை, இயேசுவோட வசனத்தை கை கொள்ளணும். யோவான் பதினாறு பதினஞ்சு, பிதாவினுடைய யாவும் என்னுடையவர்கள், அதனாலே அவர் என்னுடையதிலிருந்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். தானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப அசால்ட்டா கொடுத்திருக்காரு. யோவான் பத்து முப்பது வசனம் பின்னால பார்ப்போம்னு நினைக்கிறேன். யோவான் பதினேழு பத்து, என்னுடையவைகள் யாவும் உம்முடையவர்கள், உம்முடையவர்கள் என்னுடையவர்கள், அவர்களில் நான் மகிமைப்பட்டிருக்கிறேன். பிதாட்ட பேசும்போது சொல்றாரு. ஸோ பிதாவும் குமாரனும் அவ்வளோ பக்கா ரிலேஷன்ஷிப், நல்ல ஒன்றா இருக்காங்க. பிதாவுடைய வல்லமைகள், பிதாவுடையவைகள் யாவும் குமாரனுடையது. இன்னைக்கு வேற வழியா பரலோகம் போக முடியாது. யோவான் பதினாலு ஆறுல தெளிவா சொல்லிட்டாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனும் இருக்கிறேன், என்னால் அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். போட்டு போட்டு கிளீனா கொடுத்துட்டாரு, கிளீனா கொடுத்துட்டாரு. வார்த்தையாக இருந்த தேவன் மாம்சத்தில் இயேசுவாக உருவெடுத்து வந்தார். இயேசுவே தேவன். யோவான் ஒன்னாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல பார்க்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி, அந்த வார்த்தை மாம்சமாகி அப்படின்னு வந்திருக்கு.
அந்த வார்த்தை மாம்சமாக்கி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், பிதாவுடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. அப்போ இயேசுதான் பிதாவுடைய உருவம்ங்கிறது கிளியரா வசனம் மூலம் நமக்கு தெரிய வந்திருக்கு தெரிய வந்திருக்கு. இயேசு அந்த தனக்கும் பிதாவுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பை ரிலேஷன்ஷிப்பை கிளியரா சொல்லியிருக்கிறாரு. சிறப்பான வெளிப்பாடு. இயேசு தேவனுக்கு சமமானவர், தம்மில் தாமே தாமே ஜீவனுடையவர். பிதா எப்படி தன்னில் தாமே ஜீவனுள்ளவராக இருக்கிறாரோ அதே போல குமாரனும் தன்னில் தானே ஜீவனா இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். சொல்றாரு, ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுள்ளவராக இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுள்ளவராக இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். இப்ப இவர் தேவன் இல்லாம வேற யார் இருக்க முடியும்? As the Father has life in himself, so he has granted the Son to have life in himself. ஆமா, இயேசு தேவனுக்கு சமமானவர். அவரை விட்டுட்டு நான் வேற பக்கம் போறேன் அப்படின்னா நடக்காது, ஒர்க் அவுட் ஆகாது. சிறப்பான வெளிப்பாடு. குமாரனாகிய இயேசு ஒருவரே பிதாவை பார்க்க முடியும், வேறு எவரும் பிதாவை பார்க்கவில்லை, பார்க்கவும் முடியாது. யோவான் ஆறு நாற்பத்தாறு, இந்த வசனத்தை ஏற்கனவே நான் சொன்னேன். அவர் சொல்றாரு, தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். அவர் கிளீனா சொல்லியிருக்காரு, நான் தேவனிடத்தில் வந்த வந்த யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டு, இன்னும் பல வசனங்களை சொல்லியிருக்கார். நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர, அப்படின்னா இயேசுவை தவிர வேறு ஒருவரும் பிதாவை கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். இவர் ஒருத்தர் தான் பிதாவை பார்க்க முடியும், வேற யாரும் பார்க்க முடியாது. சோ சிறப்பா சொல்றாரு, இவரும் தேவனும் ஒன்றுதான். சிறப்பான வெளிப்பாடு. தேவனை வெளிப்படுத்தியவர் தேவகுமாரன் இயேசுவே. இயேசுவே பிதாவின் பார்க்கக்கூடிய உரியும் உருவம். யோவான் ஒன்று பதினெட்டு, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார். No one has seen God at any time. The only begotten Son who is in the bosom of the Father, he has declared him. அப்போ தேவனை யாரும் பார்க்க முடியாது, இயேசுவை நம்ம பார்க்கலாம். அதுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. ஆமா, அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு, அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம். தேவனை தன்னுடைய சொந்த பிதா என்று இயேசு தெளிவாக கூறியுள்ளது பைபிளில் அறுநூறு வருடங்களுக்கு முன்னரே பதிவாகியுள்ளது. அதாவது முகமது பிறந்து பிறக்கிறதுக்கு அறுபது வருஷம் அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலே இது பதிவாயிருக்கு. தான் தேவனிடத்தில் இருந்து வந்துள்ளேன் என்றும் இயேசு வெளிப்படுத்தியுள்ளார். அல்லாவிடமிருந்து வந்ததாகவோ அல்லாவின் தூதன் என்றோ இயேசு எங்கும் கூறவில்லை. இயேசு பூமியில் நடமாடிய போது அல்லாஹ் என்றால் யார் என்று ஒருவருக்கும் தெரியாது, ஏன்னா இஸ்லாமே கிடையாது. இதை பார்ப்போம். யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி நாலாவது வசனம். அழகா லட்டு லட்டா கொடுத்திருக்காரு வசனம். இந்த வசனத்தை மீறி உலகத்தின் அதிபதியிலும் பேச முடியாது. யோவான் எட்டு ஐம்பத்தி நாலு, இயேசு பிரதியுத்தரமாக, என்னை நானே மகிமைப்படுத்தினால் அந்த மகிமை வீணாயிருக்கும். என் பிதா என்னை மகிமைப்படுத்துகிறவர், அவரை உங்கள் தேவன் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறார். உங்களுடைய தேவன் என்னுடைய பிதா. இவ்வளோ அழகா போட்டு கொடுத்திருக்காரு. யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டு, இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவை இருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். போட்டாரு, மறுபடியும் போட்டு கொடுத்துட்டார். யோவான் ஐந்து பதினெட்டு, அவர் ஓய்வு நாள் கட்டளை மீறினதும் அல்லாமல் தேவனை தம்முடைய சொந்த பிதா என்று சொல்லி தம்மை தேவனுக்கு சமமாக்கினபடினாலே யூதர்கள் அவரை கொலை செய்யும்படி அதிகமாய் தேடினார்கள். வசனமே சொல்லுது அவரை தன்னை தேவனை தேவனுக்கு சமமாக்கினாரு அப்படின்னு இருக்கு. He is equal to God. இயேசுதான் தேவன். ஆமா, யோவான் ஒன்னு யோவான் ஐந்து இருபதுல இருக்கு, இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். கிளியரா இருக்கு. தன்னை உலகத்துக்கு அனுப்பிய பிதாவாகிய தேவன் யெகோவா என்றும் தான் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து, அதாவது பரலோகத்திலிருந்து வந்தவர் என்றும் இயேசு தெளிவாக வசனித்துள்ளார். யோவான் எழுதிய சுவிசேஷத்தில் பலமுறை இயேசு இதனை தெளிவாக கூறியுள்ளது பதிவு செய்யப்பட்டுள்ளது. யோவான் எழுதிய சுவிசேஷத்தை படிக்கிற முஸ்லிம் எவரும் முகமது தந்துள்ள குரான் ஒரு மிகப்பெரிய மோசடி என்று கண்டுபிடித்து விடுவர். எனவேதான் முகமது இஞ்சில் என்ற இந்த புத்தகத்தை குரானில் தரவில்லை. கொஞ்சம் உதாரண வசனங்கள் கொஞ்சம் போல நம்ம பார்க்கலாம், நிறைய இருக்கு. ஜஸ்ட் குயிக்காக ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். யோவான் ஆறாவது அதிகாரம் நாற்பத்தாறு ஏற்கனவே நம்ம பார்த்தோம். தேவனிடத்திலிருந்து வந்தவரே தவிர பிதாவை ஒருத்தரும் கண்டதில்லை, இவரே பிதாவை கண்டவர். அழகா கொடுத்துட்டாரு இவர் யாருன்னு. யோவான் பதினேழு மூணு, ஒன்றான மெய் தேவனாகிய உமையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். இவரை தேவன் தான் அனுப்பியிருக்கிறாரு, நீர் அனுப்பின. அப்போ ரெண்டு பேருக்கு ஈக்குவல். தேவனை இயேசுவை அனுப்பினது தேவனை. யோவான் ஏழு இருபத்தி ஒன்பது, நான் அவரால் வந்திருக்கிறபடினாலும் அவர் என்னை அனுப்பியிருக்கிறபடினாலும் நானே அவரை அறிந்திருக்கிறேன் என்றார். தேவனால் அனுப்பப்பட்டவர் இயேசு, தேவகுமாரன். அதான் தேவகுமாரன். யோவான் எட்டு பதினாறு, நான் நியாயம் தீர்த்தால் என் தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், ஏனெனில் நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமா இருக்கிறேன். இங்கேயும் சொல்லிட்டாரு, என்னை அனுப்பினது பிதாங்கிறாரு தேவன். அந்த பிதா உங்களுடைய தேவன் நீங்க சொல்றீங்க அப்படின்ட்டாரு, உங்க ஆண்டவர்ன்ட்டாரு. யோவான் எட்டு பதினெட்டு, நான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவனா இருக்கிறேன், என்னை அனுப்பின பிதாவும் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார் என்றார். என்னை அவர் அனுப்புனது பிதா, அந்த பிதாவாகிய தேவன் சொல்லிட்டாரு. யோவான் எட்டு நாற்பத்தி ரெண்டு அவர் சொல்றாரு, ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன். இந்த வசனம் ஏற்கனவே பார்த்தோம். யோவான் ஐந்து இருபத்தி மூணு, குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதிருக்கிறான். அப்படின்னா கிளியரா இங்கேயும் சொல்றாரு, அவரை அனுப்பின குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதிருக்கிறான். யோவான் ஐந்து இருபத்தி நாலு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்புறவன் அனுப்ப விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவன். நிறைய வசனம் நான் உங்களுக்கு ஒரு ஒரு பகுதியோட நிறுத்த போறேன், இன்னும் இருக்கு. யோவான் ஐந்து முப்பது, நான் என் சுயமாய் ஒன்று செய்கிறதில்லை, நான் கேட்கிறபடியே நியாயந்திருக்கிறேன், எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியினால் என் தீர்ப்பு நீதியா இருக்கிறது. இங்கேயும் சொல்றாரு, என்னை பிதா தான் அனுப்புனாரு அப்படிங்கிறார். யோவான் ஐந்து முப்பத்தாறு, யோவானுடைய சாட்சியை பார்க்கலும் மேன்மையான சாட்சி எனக்குண்டு, அதென்னவெனில் நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவான எனக்கு கற்பித்ததும் நான் செய்து வருகிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. நான் பண்ற கிரியையே பிதா, அதாவது தேவன் என்ன அனுப்புனாரு அப்படிங்கிறதுக்கு சாட்சியா இருக்கு. ஆமா, அவர் அனுப்புவார்னு உபாகமம் பதினெட்டு பதினெ பத்தொன்பது பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது வசனத்துல ஏற்கனவே சொல்லப்பட்டதுன்னு உங்களுக்கு நான் காண்பிச்சு கொடுத்துருக்கேன். யோவான் ஐந்து முப்பத்தி ஏழு, என்னை அனுப்பின பிதாதாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார், நீங்கள் ஒரு காலம் அவர் சத்தத்தை கேட்டதுமில்லை, அவர் ரூபத்தை கண்டதுமில்லை. என்னை அனுப்பின பிதா என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறார். யோவான் ஆறு நாற்பது, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவது, நான் அவனை கடைசி நாள் எழுப்பதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமா இருக்கிறது என்றார். என்னை அனுப்பினவர், நல்ல நோட் the point. யோவான் ஆறு நாற்பத்தி நாலு, என்னை அனுப்பின பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான், கடைசி நாளில் அவளை நான் அவனை எழுப்புவேன். என்னை அனுப்பின பிதா, மறுபடியும் அவர் சொல்றாரு. யோவான் ஆறு ஐம்பத்தேழு, ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்புவது போலவும் அனுப்பினது போலவும் நான் பிதாவினால் பிழைத்திருக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவனும் என்னாலே பிழைவான். என்னை புசிக்கிறவனும் என் வசனத்தை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான். யோவான் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பது, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது என்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது என்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவை எனக்கு கட்டளையிட்டார். என்னை அனுப்பின. யோவான் பதிமூணு இருபது, நான் அனுப்புகிறவன் என்னை ஏற்று அனுப்புகிறவன் ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். என்னை அனுப்பினவரை மறுபடி மறுபடி ஏசப்பா தெளிவா சொல்றாரு, அவரை பரல பரலோக தேவன் அனுப்பினார்னு. யோவான் பதினாலு இருபத்தி நாலு, என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கேட்கொள்ள மாட்டான், நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதா இருக்கிறது. அப்ப பிதாவாகிய தேவன் அவருக்கு அப்பாங்கிறத திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறாரு. யோவான் பதினாறு முப்பது, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்றும் ஒருவன் உம்மை வினவ வேண்டுவதில்லை என்றும் இப்பொழுது அறிந்திருக்கிறோம், இதனாலே நீர் தேவனிடத்திலிருந்து வந்தீர் என்று விசுவாசிக்கிறோம் என்றார்கள். இப்பதான் சொல்றாங்க நீர் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறீர்னு அவருக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு அந்த அதோட அவங்க ஏசப்பா சிலுவைக்கு போயிட்டார். யோவான் பதினேழு பதிமூணு, இப்பொழுது நான் உம்மிடத்துக்கு வருகிறேன், அவர்கள் என் சந்தோஷத்தை நிறைவடையும்படிக்கு உலகத்தில் இருக்கையில் இவைகளை சொல்லுகிறேன். இப்பொழுது நான் உம்மிடத்துக்கு வருகிறேன். அப்போ அவர் பரலோகத்திலிருந்து வந்தாரு, பரலோகத்துக்கே போனாரு. அவர்தான் தேவன், இயேசுவே தேவன், ஈக்குவல். அன்பான முஸ்லிம் சகோதரனே சகோதரியே, இந்த இந்த ஷார்ட் சாப்டர்ல இயேசு தன்னை தேவனுக்கு சமமாக்கியிருக்கிறாருங்கிறத நிறைய வசனங்கள்ல ஒரு பகுதி காமிச்சு. இது பெரிய டீச்சிங், இது பெரிய டீச்சிங் இருக்குது. ஆனா இவ்வளோ போதும், இவ்வளோ போதும். என்னை அனுப்பின பிதான்னு சொல்லியிருக்காரு. தன்னை தேவனுக்கு ஈக்குவல் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. யோவான் பதினாலு எட்டுல இருந்து பதினோரு வசனம் பேசி பார்த்தீங்கன்னா என்னை கண்டவன் பிதாவை கண்டவன் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்க பிதாவை என்ன காமிக்கணும்னு என்னத்தை சொல்ற அப்படிங்கிறாரு. யோவான் பத்து முப்பதுல சொல்றார், நானும் பிதாவும் ஒன்றா இருக்கிறோம். அப்போ இயேசுவும் பிதாவும் ஒன்று, நானும் பிதாவும் ஒன்றுன்னு சொல்லி அவர் ரொம்ப தெளிவா நான் தேவனுக்கு சமம் சொல்லியிருக்காரு. எல்லா பவர் அவர் கையில இருக்கு. மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டுல ஏற்கனவே படிக்க கேட்டுங்க, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சொல்றாரு, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலத்தில் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்துக்கும் பாதாளத்துக்குள்ள திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். இயேசு கையில மரணத்துக்கும் பாதாளத்துக்குள்ள திறவுகோள்கள் இருக்கு.
Nothing is beyond him. He is the ultimate and he is God. இதைத்தான் ஏமாத்தி இந்த சத்தியம் அவ்வளோ எழுதப்பட்டிருக்கு. இதை இதை ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இது உண்மைதானே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இந்த வசனத்தை வாங்கி உள் வாங்க வாங்க அவரை ஏற்று ஞானஸ்தானம் எடுத்து ப்ரொசீட் பண்ண பண்ண பவர் ஆட்டோமேட்டிக்காக வெளியில வரும். பவர் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். பேய் ஓடும், வியாதிகள் குணமாகும். நீங்க பெரிய ப்ரேயர்லாம் பண்ண வேண்டாம். நீங்க பக்கத்துல நடந்து போய் சாதாரணமா இயேசுவை பத்தி பேசினாலே போதும், யார் மேலேயும் கை வைக்காமல் வியாதி குணமாகும். இந்த பவர் அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆக துவங்கிடும். பிரச்சனை என்ன, கிறிஸ்தவர்கள் இதை விட்டுட்டு இயேசுவோட வசனத்தை விட்டுட்டு பழைய ஏற்பாடு பிடிச்சிட்டு எல்லா வசனமும் ஒண்ணுன்னு சொல்லி வஞ்சிக்கப்பட்டதுனால கிறிஸ்தவர்களே போய் ஆஸ்பத்திரியை நிறைய அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம் சகோதரனே சகோதரி, சர்ச்சு பக்கத்துக்குள்ள போயிடாதீங்க. அது தவறாத்துங்கிற பழைய ஏற்பாட்டை பின்பது போகாதீங்க. மத்தேயு மார்க்கு லூக்கா இயேசுவுடைய ஜீவனுள்ள வசனத்தை படிங்க படிங்க. அந்த பவர் உடனே வேலை பார்க்கும், உடனே வேலை பார்க்கும். நீங்க இயேசு செய்த அற்புதங்கள், அதே அற்புதங்களை நீங்க பண்ணலாம். அப்ப தெரியும் இந்த வசனம் உண்மைன்னு. நாங்கெல்லாம் இந்த வசனத்தை அனுதினமும் அதை பயன்படுத்துறோம். அந்த வசனம் எங்களுக்கிட்ட இருந்து வேலை பார்க்கு. இந்த வசனம் அது பாட்டுக்கு வேலை பார்க்கும். இது வசனம் வேலை பார்க்கு. சரீரத்துல வசனம் உட்கார்ந்துருக்கு. இயேசுவோட வசனமும் இயேசுவும் ஒன்று தான். அந்த வசனம் சரன்னு வேலை பார்க்கு. அதுக்கு பேர் என்ன தெரியுமா? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆமா, இயேசுவுக்கு பேரு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். வெளிப்படுத்தல் ரெண்டு பனிரெண்டு, இப்ப எபிரேயர் நாலு பனிரெண்டு படிச்சுக்கோங்க. இந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் யாராலையும் பிடிக்க முடியாது, அவ்வளவு வல்லமையானது. இந்த வசனத்துக்கு, இயேசுவுடைய வசனத்துக்கு அவ்வளவு வல்லமை இருக்கு. என் சகோதரனே சகோதரியே, மகனே மகளே, இந்த முஸ்லீம்ங்கிறது வெறும் ஏமாத்து. ஓடியாந்துருங்க, இயேசு கிட்ட குயிக்கா ஓடியாந்துருங்க. இயேசு உங்களை உயிருக்கு உயிரா நேசிக்கிறாரு. இயேசு உங்களை உயிருக்கு உயிரா நேசிக்கிறாரு. அன்பான கரத்தை நீட்டி உங்களை வான்னு பிள்ளைய கூப்பிடுறாரு. விட்டுறாதீங்க, நல்ல சான்ஸு. கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவாராக. இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.